Hello friends, welcome to Sri Tamil channel. கிச்சடினாலே சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. கிச்சடி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கல்யாண வீட்டில் பரிமாறுற சேமியா ரவை கிச்சடியை ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. மெத்து மெத்துன்னு சாஃப்டான சேமியா ரவை கிச்சடி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத சேமியா தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட வறுத்த சேமியாவாக இருந்தால் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சேமியா நல்லா வறுபட்டு லேசாக செவக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே சேமியா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. எந்த கப்பில் சேமியா அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒருவேளை வறுக்காத ரவையை சேர்த்திங்கன்னா சேமியாவை வெளியே எடுத்துட்டு ரவையை மட்டும் தனியாக சேர்த்து ரவை லேசாக வறுபடுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ நம்ம வறுத்த ரவை சேர்த்ததுனால ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வறுத்துட்டு இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அடுத்த ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. இந்த 2 பருப்பும் லேசாக செவக்கட்டும். இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சியை லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்பவும் வதங்கி கரைஞ்சி வரணும்னு அவசியம் இல்லை. தக்காளி லேசாக வதங்கி வந்தாலே போதும். ஒரு கப் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய பீன்ஸ் கேரட் சேர்த்துக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. கூடவே இந்த காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மறக்காமல் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. காய்கறிகள் வதங்கும் போதே கொஞ்சமாக நெய் சேர்த்து வதக்குனிங்கன்னா அந்த கிச்சடியோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். ஒரு முறை காய்கறிகள் வதக்கும் போது நெய் சேர்த்து வதக்கி பாருங்கள்.
காய்கறிகள் பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் ரவை சேமியா அளந்தீங்களோ அதே கப்பால் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. உங்களுக்கு கிச்சடி இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியை குறைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் வறுத்து வச்ச சேமியா ரவையை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கங்க. ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சட்டுன்னு கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கங்க. சேமியா ரவா கிச்சடி இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் இப்போ நாம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். தேவைப்பட்டால் இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. தண்ணி இந்தளவுக்கு குறைஞ்சி வந்ததும் கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் மெத்து மெத்துன்னு சேமியா ரவை கிச்சடி தயாராகிருக்கும். இதை சுட சுட தேங்காய் சட்னியோடு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.